Staff selection commission இவங்களோட நிறைய அறிவிப்புகள் பற்றி இன்னமும் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட தேர்வுக்கு வரக்கூடிய விண்ணப்பங்களை விட ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கான விண்ணப்பங்கள் குறைவாக இருக்குது. இதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, விழிப்புணர்வு அந்த அளவிற்கு இல்லை அப்படின்றதும், இன்னொன்று ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் மட்டுமே இதோட வினாத்தாட்கள் அமையுது அப்படின்றதும் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. சரி, இந்த இஷ்யூஸ் தாண்டி இப்போ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் ஒரு புதிய பணிக்கான தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஸ்டெனோகிராஃபர் இந்த பதி பணியிடத்திற்கான மொத்தமாக இரண்டாயிரத்து ஆறு பணியிடங்கள் இருக்கு. இதற்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியாக இருக்கு. என்னென்ன பணிகள் அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் சி, அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டி அப்படின்ற இரண்டு விதமான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. தோராயமாக ரெண்டாயிரத்து ஆறு பணியிடங்கள் இருக்கு. இது இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படி அதிகரிக்கிற பட்சத்தில் அது இணையதளத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா W W W dot S S C dot G O V dot I N என்ற இந்த இணையதளத்தில் போய் தான் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க முடியும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான டிப்ளமா படிப்பை படித்திருந்தாலும் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்டெனோகிராஃபி படித்தவங்களுக்கான தேர்வு தான் இது. அதனால ஸ்டெனோகிராஃபி படிக்கலைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு அப்படின்ற அந்த தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு யாரும் விண்ணப்பிச்சிட வேண்டாம். ஏன்னா இந்த தேர்வு முறையே வந்து இரண்டு வகையிலான தேர்வு முறையாக இருக்கு. அதாவது முதல்ல கணினி வழி தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக நடத்துவாங்க. ரெண்டு மணி நேரம் அந்த தேர்வு நடக்கும். இதில் முக்கியமான மூன்று பாடங்கள் இருக்கும். General intelligence and reasoning, general awareness, English language and comprehension. அதனால் ஆங்கில அறிதலும் இந்த தேர்வுக்கு அவசியம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முழுக்க முழுக்க கணினி வழி தேர்வாக இது நடத்தப்படும். இந்த கணினி வழி தேர்வுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்டெனோகிராஃபி ஸ்கில் டெஸ்ட் அப்படின்ற ஒரு டெஸ்ட் நடத்தப்படும். அதில் குறிப்பிட்ட இத்தனை வார்த்தைகள், அதாவது நூறு வார்த்தைகளை பத்து நிமிடங்களுக்குள்ள அடிக்கணும், இந்த மாதிரி நிறைய அந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. நோட்டிஃபிகேஷனில் பார்த்தா என்னென்ன அப்படின்ற அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கான பேட்டர்ன் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். விண்ணப்ப அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபத்தாறுலேருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்கான தேதி அறிவிக்கப்படலை, ஆனால் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் நடத்தப்படும் அப்படின்னு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபி குறித்த இந்த திறனறி தேர்வில் வெற்றி பெறதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கில்லோட இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட இந்த தேர்வு மூலமாக இதோட விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. முக்கியமாக வயது வரம்பு இதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸ்டெனோகிராஃபர் கிரேட் சியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுல இருந்து முப்பது வயதுக்குள்ளாக இருக்கணும் பொது பிரிவினராக இருந்தால். அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வயதிற்குள்ளதாக இருக்க வேண்டும் பொது பிரிவினராக இருக்கக்கூடிய பட்சத்துல. இதுவே எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் இருக்கக்கூடிய இந்த வயது உச்சவரம்பிலிருந்து கூடுதலாக ஐந்து வயது அதிகமாக இருக்கலாம். கரெக்டாக டேட் ஆஃப் பர்த் எது ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்ற விஷயத்தையும் நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துக்கிறதும் நல்லது.
ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தால் மூன்று ஆண்டுகள் தளர்வு என்பது அந்த வயது உச்சவரம்பிலிருந்து கொடுக்கப்படுது. இந்த அடிப்படையில் அவர்கள் வயது வரம்பை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி விண்ணப்பிக்கலாம். ஸோ staff selection commission மூலமாக பணி பெறுறது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும்.